வணக்கம் கடலோசை நண்பர்களே. இன்றைக்கி நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் வந்து சண்டே.
பெருசா இருக்கு.
இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக வந்து நாங்கள் இன்றைக்கி பிரியாணி செய்கிறதுக்காக வேண்டி ஏற்பாடெலாம் பண்ணோம்.
புரியுதா? பத்து ஏறாது.
ஏற்பாடு பண்ணிவிட்டு இந்த பாருங்கள் கோழியை பிடிச்சிட்டு போகிறோம்.
எடு எடு அறுபது எடு.
ரெண்டு சேவல் ரெண்டு சேவல் இன்றைக்கி அறுத்து நாங்கள் வந்து பிரியாணி செய்கிறதுக்காக வேண்டி பசங்களோட இன்றைக்கி எல்லோரையும் நாங்கள் கடற்கரையில் தான் இன்றைக்கி பிக்னிக் இன்றைக்கி பிக்னிக் இன்றைக்கி கொண்டாடுறோம். பார்ப்போம் எப்படி வருது, பிரியாணிலாம் செய்ய போகிறோம், எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அந்த கோழியை வந்து உரிக்க போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்றைக்கி வீட்டில் எல்லோரும் கடற்கரையில் தான் இன்றைக்கி எங்களுக்கு.
மிளகா மரம் மிளகாயெல்லாம் காய்ச்சி இருக்கு, அதெல்லாம் இருக்கு இல்லையா?
பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
வேறு அம்மா
காய்ச்சிருச்சாக்கா?
எங்கள் அண்ணன் சேவலை உரிக்க போகிறாங்க.
சரி, அவங்க பையில ஃபோன் அடிச்சு வர சொல்லுங்க.
இந்த ரெண்டு சேவலை அறுத்து போட்டாச்சு. உரிக்க போகிறாங்க. உரிச்சிட்டு எல்லாம் கறியெல்லாம் ரெடி பண்ணி வைப்பாங்க. நம்ம இந்த ஜாமாங்கெல்லாம் வாங்குறதுக்காக வேண்டி நான் கிள கிளம்பிட்டேன்.
அடிக்க போகிறேன்டா.
நான் போயிட்டு வர்றதுக்கெல்லாம் ரெடியாக இருக்கேன்.
இரநூறுவா தரேன், முந்நூறுவா தரேன், ஒரு காசை கொண்டுக்கிட்டு
இதை உரிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அது நாங்கள் இருக்கிற தோப்பு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பச்சை பச்சேன்னு இருக்கும். கே சின்ன சின்ன கேணியெல்லாம் கிடக்கு பார்த்தீங்களா? அதில் தண்ணி பிடிக்கும். மழை வந்துச்சுன்னா ஃபுல்லாக தண்ணி பிடிச்சிரும். இந்த ஏரியாவே குளம் மாதிரியே கிடக்கும். நாங்கள் குதித்து விளாட்றதுக்கு வந்து நல்ல ஏரியா. அந்த பாருங்க அது கேணி, அதில் தண்ணி கிடக்கு. இதே மாதிரியே அதுக்கு உள்ளே வந்து ஒரு ஆறு ஏழு கேணி கிடக்கு. சும்மா இறங்கி தண்ணி இழுத்து வர்றது மாதிரில உள்ளது தான்.
சதை நல்லா தானே இருக்குது.
மூணு அடி நாலு அடியில் தண்ணி கிடைக்கும்.
என் சதை இருக்கத்தானே செய்யுது.
இது இப்போ மழை பெஞ்சதுனால தண்ணி மேலே கிடக்கு.
ரெண்டு ஒழுங்கா திண்டா இன்னும் பேர் இருக்கும்.
இப்போ மழை பெஞ்ச சமயத்தில் தண்ணி ஃபுல்லாக இருந்துச்சு. அந்த அந்த புல் முளைச்சிருக்குல அந்த இடம் ஃபுல்லாகவே தண்ணியாக தான் கிடந்துச்சு.
போட்டு விரட்டு காவலையே விரட்டி இருக்கு.
இன்னும் அதிகமான மழையில் வந்து ஃபுல்லாகவே தண்ணியாயிரும்.
இந்த கோழியை பண்ணுங்கள
மீன் கீனு எல்லாம் அதுக்குள்ளேயே ஓடிட்டு தெரியும். நாங்கள் நீஞ்சி விளாடுவோம் அதுக்குள்ளே. அந்த பக்கம் இந்த பக்கம் போக முடியாது. வீட்டை சுற்றி தண்ணி கிடக்கும். இது எல்லாமே அது ஃபுல்லாக தண்ணியாக தான் கிடக்கும். நல்லா இருக்கும், நல்லா பசுமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப சந்தோஷமாக சந்தோஷமாக விளையாடலாம். பசங்கள் பூரா விளையாடுறதுக்கு வந்து இங்கே தான் விளையாடுவாங்க. பக்கத்தில் கடற்கரை கடற்கரை அப்படி இப்படி இந்த பக்கம் கடற்கரை, இந்த பக்கம் தோப்பு. கோழி உரிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. குதிச்சு ரெடி பண்ணி வச்சுருவாங்க. நான் போய் மற்ற ஜாமான்கள்லாம் வாங்கிட்டு இப்போ நான் வந்துடுவேன். இப்போ எல்லோரும் வந்துடுவாங்க. எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பார்ப்போம் என்ன டேஸ்ட்டில் வருதா அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி பார்க்கலாம். ரெண்டு ரெண்டு சேவலை அறுத்தோம். ஒரு மூணு கிலோ அளவுக்கு கறி வந்துச்சிருக்கு.
என்ன மூணு கிலோ கூட தான் இருக்கு.
அந்த கறி பார்த்தீங்களா, ஒரு மூணு கிலோ அளவுக்கு கறி வந்துருச்சு.
ஏ மூணு கிலோ இருக்குல்ல.
பிரியாணியா?
நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி சாப்பிட்றது தான் நல்லது.
அப்போ அரிசி, அப்போ அரிசி நான் வாங்கிட்டு வந்துருப்போம்ல போய்.
பெரும்பாலும் பிராய்லர் கோழியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன குழந்தைகளுக்கு வந்து அவாய்ட் பண்ணுங்கள். அது வந்து கொஞ்சம்
இந்த அரிசி சரிட்டா இப்போ நான் போயிட்டு பத்து நிமிஷத்தில் வாங்கிட்டு வந்துடுவோம்ல.
நம்ம சாப்பிட்றது கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கிடலாம். சாப்பிட்லாம் எப்போவாச்சும்.
போயிட்டு வரவா?
நான் நாட்டுக்கோழி சாப்பிட்டா உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம். நாங்கள் நிறையா கோழி வளர்க்குறோம்.
லே காளி வெளியாக்கலாமா?
இந்த தோப்புலாம் கோழியாக தான் தெரியும்.
நான் போயிட்டு இப்போ பத்து நிமிஷத்தில் திரும்பி வந்துடுவேண்ணா.
எக்கச்சக்கமான கோழி தெரியுது. நாங்கள் இந்த எங்கே கோழி பார்த்தாலும் வாங்கியாந்து தோப்பில் விட்டுருவோம். கேட்டால் நல்லா அந்த இறை மே மேயறதுக்கு வந்து நல்ல இடங்கள் அந்த வந்து ஃபுல்லாக இடமா இருக்கா, பூச்சி கீச்சி புழு இது எல்லாம் நிறையா தெரியும்.
இது வேகாதுன்னு வேறு அப்போ பிரியாணிக்கு.
கோழி உள்ளே தான் தெரியும். சுற்றி வரைக்கும் அடைச்சி வச்சுருக்கோம். நாங்கள் முட்டையெல்லாம் வந்து நாட்டுக்கோழி முட்டை தான் நாங்கள் சாப்பிட்றது.
ஆமாடி தம்பியோ, இது கறி குழம்பா?
இந்த அவ்வளோ ஆயிடுச்சு. எல்லாம் வெங்காயம் வெங்காயம் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. வீட்டில் வந்துட்டாங்க. எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருப்பாங்க. கொஞ்சம் நேரத்தில் எல்லாம் ரெடி ஆயிரும்.
என் மகன் மிதுனு.
தாவி போய் தடுக்குயா கம்பிக்குயா கம்பிக்குயா
எங்கிட்டு எங்கிட்டா போச்சு? இன்னும் பசங்கள்லாம் இப்போ கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவாங்க. எல்லோரும் வெளியே கடற்கரையில் விளையாண்டுட்டு தர்றாங்க எல்லோரும்.
உள்ள போயிடுச்சம்மா.
ஏன் விரட்டினிய?
வண்ணாச்சுட்டியா
அங்கே நிற்கிதுடா உள்ளே போய். ஒடியாந்து ஒடியாந்துடும். வந்துருமா, வந்துடும் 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 வந்துடும்.
இருக்குது.
வாங்க, அங்கிட்டு போகாது, இடம் இருக்குல்ல, ஒடியாந்துடும்.
வா வா புடிக்க மாட்டேன் வா.
வா வா, பிடிக்க மாட்டேன், கூப்பிடு.
அப்பா புடிக்க மாட்டேன், ஓடி போயிடுச்சுப்பா.
ம் கூப்பிடுங்க, வருமா?
வா வா, நான் அடிக்க மாட்டேன் வா வா, அடிக்க மாட்டேன் வா, அடிக்க மாட்டேன்
ஆ வா. ஆ வா, வருது வருது வருது. ஆ வா.
வா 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 வா.
ம்
அப்பா சில சரி நிக்குது.
ம் அப்படியே நிற்கிதோ?
ஆ சில சரின்னு.
அப்படியே நிற்கிதோ? ஆ சரி, வரட்டும் வரட்டும், வாங்க, வரட்டும், போயிட்டு வரட்டும், அப்புறம் நம்ம பிடிப்போம்.
ஆ என்ன நாட்டுக்கு பிடிப்போம்.
ம் அங்கிட்டு போயிடுச்சு.
ஐயா காலை முள்ளு.
சரிங்கம்மா. சரி சரி சரி. ஏன் முள்ளுக்குள்ளே போனீங்க நீங்கள்?
நான் தேங்காய்க்கு போனா சொல்லுவா, தேங்காய்க்கு போனேன் முள்ளு குத்திச்சு.
ம் ம் நான் தான் போகக்கூடாதுன்னு சொன்னல, அப்புறம் ஏன் போனீங்க நீங்கள்? ம்
குழப்பு
முட்டையிடையா?
கோழி போய் புடிங்க. வர சொல்லிட்டா கோழி.
தம்பி வா, கூட்டுக்குள்ள முட்டை அடக்கான்னு பார்ப்போம். இப்போ தான் ஒரு கோழி ஓடுது, ஒரு கோழி உள்ளே நடந்து ஓடுது.
அப்பா கோழிக்கு கட்டு.
ம் இப்போ தான் ஒரு கோழி உள்ளே நடந்து ஓடுது.
அப்பா அப்பா பின்னாடி ஒரு கோழி இருக்கு.
ஆ ம் ம் எங்கே
இந்தா
இந்த கோழி தானே அன்றைக்கி அப்பா கொத்துச்சு.
அப்பா
காலைல ஒரு முட்டை கிடந்து எடுத்துட்டேனா?
அப்பா இந்த
ஆ உள்ளே கிடக்கா, உள்ளே கிடக்கா கிடக்கா. முட்டையை காணா தம்பி, முட்டையை காணா.
அடுத்த வயிற்றுக்குள்ள இருக்கு.
வயிற்றுக்குள்ள வச்சிருக்கா, வயிற்றுக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கா. சரி உள்ள கிடக்கட்டும்.
அந்த ஊருக்குள்ள
வேணாம், அது கிடக்கட்டும், வேணாம்.
அடுத்த கோயில் இருக்கா?
எடுக்க மாட்டோமா, கிடக்கட்டுமா?
அப்பா அடுத்த கோயில் இருக்கா?
ம் அதுக்குள்ளே இல்லை.
ஆ இல்லையா?
ம் இல்லை, அதுக்குள்ளே இருந்தா அதுக்குள்ளே கிடக்கிற ரெண்டு கோழி.
எனக்கு
தம்பி எங்கே போனிய? கிண்டி விடணுமா? கிண்ட போறியா? கிண்டு கிண்டு கிண்டு. விடா வர ஒரு மணி ஆயிடுச்சு. டைம் சரியாக வந்துருச்சு. முடிஞ்சா எல்லா வேலையும்? இப்போ பப்பி வா, பப்பி வர்றானா இல்லையா? வாங்கம்மா, உடச்சு தரேன் வாங்க. ஒடியா ஒடியா ஒடியா. உனக்கு உடச்சி தரவா வேணாமா? தம்பி உங்கள் நண்டு உடச்சி தரவா வேண்டாமா? வாங்கம்மா வா.
வா உள்ள வா வா
ஏன் என்னாச்சு? இன்னொரு தனிப்பிறவியா? மனுஷ குரங்கா?
வாடா சாப்பிடடா.
கெஞ்ச வேண்டியதா இருக்குது. ஏன் உங்களுக்கு கிழங்க பாருங்க, கிழங்கு முடிஞ்சிட்டாங்க.
கிழங்கு முடிஞ்சு வச்சு
தா திண்டுச்சுடா ஆட கங்க
அது சும்மா கடந்துச்சு. அது அடுப்புல
அடுப்புக்குள்ளேயே தெரியல.
அடுப்புல எடுத்து வையா.
அடுப்புலதான் உரி இருக்குமே.
குடு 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 குடு.
அவங்களுக்கு கொடு, எனக்கு வேணாம். இந்த தம்பிட்டு கொடு.
எப்பிஸ்ட
உங்க சோறு திங்க மாட்டாங்க அவங்க.
இந்த அவனுக்கு கொடு, தம்பி கொடு.
தம்பிக்கா தின்ட்டியடா?
எப்பிஸ்ட
என்ன பண்ணுறா?
கறி இருக்கு.
ம், அதான் அப்பா தின்ட்டு வச்ச எலும்பு அவங்க எடுத்து கடிக்கிறா. லெக் பீஸை தின்ட்டு ஆகலாம் அவங்க.
வா வா
எப்பிசாது
இப்படி வாங்கிட்டு வா.
ஏ தட்டாங்க நோயா, தட்டா நோயிடா, தட்ட மாட்டேங்கிறா.
வா வா வா.
பட்டு பவின்ட்டு வா,
இப்படி உட்காரு.
பவின்ட்டு காடு.
பவி ஏன் வரமாட்டேன்டான்னு தெரில.
இன்னும் மூக்கு கர்றங்குது. தம்பி கடனா போயிட்டானே சார், பூரா நரைச்சு போச்சே.
ஏன் பப்பிக்கு அதுக்குன்னு நரைக்குது?
இவனே அவன் அப்பனங்களாம் நரைக்கல அப்போ.
உங்களுக்கெல்லாம் நரைக்கவே இல்லை.
இனியும் ஒரு சோ
நண்டுக்குள்ள எடுத்து வச்சுட்டு எடுத்துட்டு வாங்க. அது குழம்பு ஓட மாதிரி தூக்கி ஊற்றி கிடக்குங்களே.
மிதுனுக்கா? மிதுனுக்கா?
என்ன
தம்பிக்கு தம்பிக்கு என்னென்ன இருக்குது?
இந்தா கறி எடுத்து வச்சுக்கோ.
ஒரு முட்டை, கிரேவி, நண்டு, பிரியாணி.
நன்றா இருக்குங்க பவி.
த தம்பிக்கு முட்டை, மஞ்சக்கரு.
நண்டுனா தூங்க.
ம்.
அவன் என்னமோ ஒரு இதுல இருக்கேன், என்னன்னு தெரியல.
ஏன் இல்லை, நல்லா தான் இருக்கு.
கிளாஸ் கிளாஸ் தான் கிளாஸ்.
நண்டு எடுத்து வை.
சுடு தண்ணி தாட கடுப்புல கால் வைக்கவா முண்டை வைக்கவா?
தட்டுல எடுத்து இல்ல, தட்டுல எடுத்துக்கடா அவனுக்கு.
தம்பிக்கு லெக் பீஸு.
இந்த தட்டு சும்மா வேற.
ம்,
இந்த இவன் வைக்க சொன்னேன்.
ஆ அதுல எடுத்து இல்ல.
தம்பிக்கு லெக் பீஸு, அப்பாவுக்கு இல்லை.
அவன் எடுத்து வைக்க பாரியா, அவனுக்கு வைக்கக்கானா?
சப்பே.
இங்கே போடுங்கம்மா எலும்ப.
இந்த வைக்கிறாங்களே ரெண்டு பேர் பக்கத்துல, அதை எடுத்து அவனுக்கு. நண்டு கருணா எடுத்து.
கறி அள்ளி வச்சிருக்கு தான் தக்கனே. பொரிச்ச கறியா?
தம்பி இந்த ஈரல்
ம், கீழே வை, கீழே வை, சுடும்.
ம், சுடுது சுடும்ல. ம்,
தம்பிக்கு மட்டும் ஈரலாக்கம்.
ஒரு ஈரம் கலங்கி போச்சு.
அம்மாடி, தம்பிக்கு மட்டும் ஈரலுமா?
எடுங்க, இதெல்லாம் தருவான்.
அம்மாடி,
என்னமோ
எடுங்க எடுங்க.
ஒரு ஈரலை.
சரி எடு சும்மா.
நான் தூக்கி போடு.
மீனு குட்டிக்கு மட்டும் ஈரல்றா.
என்ன ஈரம்?
போய்டா.
ஆமாக்காயா?
இதான் அது.
என்ன?
இது பாய் பேபிஸ் ஏன்னா வாங்குறான்.
வெங்காயம் விட்டு கேடா, வெங்காயம் விட்டு.
உங்களுக்கு நான் எடுத்துண்டா சுத்தி மாட்டேங்குது.
இதுனே இந்த ஒளிச்சு வச்சிருக்காங்க ஒடியா.
சொல்லாதீங்க.
இந்த இருக்குமா, இந்த இருக்கு வாங்க. இந்த ஒளிச்சு வச்சிருக்காங்கடா.